ஒரு பிரசன்னம் அப்படிங்கிறது பார்த்தோம். ஒரு பிரசன்னம் பார்க்கும்போது ஒரு நண்பர்கிட்ட நாங்கள் கேட்ட கேள்வி, உங்கள் அப்பா யூஸ் பண்ண பொருள் வந்து இரும்பிலான ஆனது ஏதாட்டி உங்கள் கையில் இருக்குதா? கத்தியோ சின்ன ஒரு நெயில் கட்டரோ இல்லைன்னா அந்த வெத்தலை எடுப்பாங்க தெரியுமா, அந்த பாக்கை வெட்டுறது, அந்த மாதிரி ஏதாட்டி உங்கள் பொருள் உங்கள்கிட்ட இருக்குதா அப்படின்னு கேட்டேன் நான். அதுக்கு அவங்க கொடுத்த தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இருக்குது, எங்கள் அப்பா வந்து இந்த இந்த அளவில் ஒரு படி அப்படிங்கிறது யூஸ் பண்ணுவாங்க, ஐம்பது கிராம். அது வந்து நான் வச்சுன்னு இருக்கேன், எங்கள் பாட்டி, அப்பாவுக்கு பாட்டி அவங்கள்ட்டேருந்து அது இருந்துன்னு இருக்குது, அந்த படி எங்கிட்ட இருக்குது இப்போ அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவங்க எடுத்துகிட்டு வந்து காமிச்சாங்க. நம்ம ஒரு வீட்டிற்கு போகும்போது இல்லைன்னா அவங்க ஜாதகத்தில் பார்க்கும்போது இந்த பழமை நிறைந்த பொருட்கள் அப்படிங்கிறது அங்கே இருக்குமானா இருக்கும். அதை சொல்ல முடியுமா அப்படின்னா ஜாதகத்தில் சொல்ல முடியும். அந்த பொருள் வந்து நல்லா இருக்குமா, அதை வச்சுக்கலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்கன்னா அது அவங்களுடைய ஆசீர்வாதம், பெரியவங்களுடைய ஆசீர்வாதம், அதை வச்சுக்கலாம் அப்படிங்கிறதே நான் சொல்லுவேன். சரி, இந்த நேரத்தில் இதை ஏன் தகவல் சொல்கிறோம் அப்படின்னா, நான் வெளியிலேருந்து ஒரு ஓல்டு திங்ஸ் அப்படிங்கிறது வாங்கிட்டு வரேன். அது எனக்கு தேவையான்னு கூட தெரியாது, அழகுக்காக இப்போ எல்லாருமே வாங்குறாங்க. அதை நான் வாங்கி வைக்கலாமான்னா கொஞ்சம் யோசிக்கத்தக்கது. அது அந்த கிரகம் என்ன பொருள், இப்போ மரமா இல்லைன்னா இரும்பா இல்லைன்னா தாமிரமா. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பழமையான குத்து விளக்கு இத்தனை வருஷம் இருக்கிறது, புதுமையான விளக்கு, அது கொஞ்சம் இதாக வித்தியாசமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு வாங்குறாங்க. ஒரு கிராம ஃபோனாக இருக்கட்டும், ஒரு டெலகாம் ஒரு ஃபோனாக இருக்கட்டும், ரிங் ஃபோன் ஒன்று இருக்கும், அதெல்லாம் ஒரு அழகுக்கு அப்படிங்கிறது வாங்குறாங்க. சிலருக்கு அது நல்லாயிருக்கும், சிலருக்கு அது வந்து பிரச்சனை கொடுக்கக்கூடிய ஒரு இடத்தில் அந்த பொருளை அங்கே வச்சுருப்பாங்க. ஸோ அங்கே ப்ராப்ளம் அப்படிங்கிறது இருக்கும்.